மன்னராட்சியில் எல்லாமே ஒரு விஷயம் என்னென்னா, இந்த புலவர்கள்லாம் வந்து அரசரோட அவைக்கு போயிட்டு அங்கே பாட்டு பாடி மன்னனை வந்து மகிழ்விச்சு அதுக்கான பரிசை வாங்கிட்டு போவாங்க. ஆனால் இவர் என்ன பண்ணுறாருனா, தன்னோட கவிதையை மக்களுக்காக எடுத்து உரைக்கணுங்கிறதுக்காக அரசன்ட்ட போய் நான் மக்களுக்காக ஒரு பாட்டு எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. எனக்காக நீ பாட்டு எழுதுனா நான் அதை உன்னை பாட விடுவேன், மக்களுக்காக நீ எழுதி என்ன பண்ண போகிற அப்படின்னு அவர் கேட்குறாரு. கொஞ்சமும் கவலைப்படாத அந்த புலவர் என்ன பண்ணுறாருனா, மக்கள் இல்லாத ஆட்சி எங்கேயுமே நடக்காது, இந்த மக்கள் இருக்கிறதுனால தான் நீங்கள் அரசாட்சி பண்ணுறீங்கன்னு சொல்லி மன்னரை குத்தி காட்டுறாரு. என்னோட நாட்டுக்கு வந்து என்னோட அரசபையில் நீ என்ன அசிங்கப்படுத்துறியா அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுற அரசர் கொஞ்சம் கூட யோசிக்காமல் மரியாதையாக வெளில போயிடு, இல்லைன்னா உன்னை கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லி கோட்டையை விட்டு வெளியே துரத்திடுறாங்க. இதில் கோபப்படுற புலவர் என்ன பண்ணுறாருன்னா, என்ன அசிங்கப்படுத்தின இந்த மன்னரையும் இந்த அரசையும் கண்டிப்பாக நான் ஒரு நாள் வீழ்த்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே ஒரு சபதம் எடுத்துக்கிட்டு கிளம்புறாரு. அந்த நேரத்தில் அவர் கூட இருந்தது ஒரே ஒருத்தர் தான், சந்திரகுப்த மௌரியர். இவரை பற்றி நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், அதனால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், இல்லைனா அந்த வீடியோ பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இப்படி கூட இருக்கிற இவரை வச்சு தான் இந்த நாட்டை, இந்த அரசாட்சியை அழிக்க போகிறாருன்னு சந்திரகுப்தருக்கே தெரிஞ்சிருக்காது. ஆனால் அழிச்சார். அவர் யாருன்னா சாணக்கியர். அவரை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். சாணக்கியர் இவர் பிறந்த ஊர் கேரளா. சாணக்கியரோட வரலாறு நடக்கிறது எப்போன்னா கிமு 300, அதாவது கிமு 300ஆம் நூற்றாண்டில் நடக்குது. சந்திரகுப்தர் வரலாறு வீடியோவில் சொல்லியிருப்பேன். அந்த காலத்தில் அவங்கள யாரை பற்றியுமே முழுசாக குறிப்பிடல, எந்த வருடம் பிறந்தாங்கன்னு எங்கேயும் குறிப்பிடல, தெளிவாக எந்த இடத்துல பிறந்தாங்கன்னு சொல்லலை, யார் அப்பா அம்மா எதையுமே சொல்லலை. அவரை பற்றி ஒரு ஒரு நாட்டில் ஒரு ஒரு பாடல்கள் எழுதியிருக்காங்களே, அதை வச்சு தான் நம்ம அந்த வீடியோ சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் சாணக்கியருக்கும் எந்த இடத்துல பிறந்தார்னு சொல்லிட்டு தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. ஆனால் எந்த மதத்தை சேர்ந்தவர்னு குறிப்பிடலை, எந்த ஆண்டு பிறந்தார்னு குறிப்பிடலை. ஒரு சில பேர் இவர் புத்த மதம்னு சொல்கிறாங்க, ஒரு சில பேர் இவரை இந்து மதம்னு சொல்கிறாங்க. ஸோ எது வேணாலும் இருந்துட்டு போட்டோம், நம்ம இவரை பற்றி பார்ப்போம். இவர் பிறந்தப்பே இவரை பார்த்து சில துறவிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் கண்டிப்பாக ஒரு நாள் ஆட்சி செய்வார், இந்த நாட்டே ஆள போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இவர் ஒரு பிராமணன். ஓகே, அப்படி இருக்கும்போது எப்படி நாட்டை ஆள முடியும் அப்படிங்கிறதுனால, நாட்டை ஆள முடியலன்னா என்ன, நாட்டை ஆள்றவனை வச்சு இவரால் ஆள முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவரோட சின்ன வயசில் இவர் ரொம்பவே புத்திசாலியாக இருந்திருக்காரு. இவர் வந்து பெரியவங்க எல்லாருக்கும் கருத்தும் சொல்லியிருக்காரு. இது செய்ய, அது செய்யாத, இது தப்பு, அது சரி அப்படின்னு கருத்து கூட சொல்லியிருக்காரு. இப்படி இருக்கிற இவரை பார்த்து ஒரு சில புத்த துறவிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உன்னால் அரசாட்சி செய்ய முடியும், ஆனால் அதுக்கு நீ ஓர் மைல் வளர்க்கும் சமுதாயத்தை சேர்ந்தவங்களை மட்டும்தான் உன்னால் அப்படி பண்ண வைக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓர் மைல் வளர்க்கும் சமூகம்னா மௌரியர் அப்படின்னு. சாணக்கியர் என்ன பண்ணுறாருன்னா, குறிப்பிட்ட வயசு வந்ததுக்கப்புறம், இளைஞர் ஆனதுக்கப்புறம் அவர் தன்னோட பிறப்பிடத்துலேருந்து கிளம்புறாரு. அதாவது தன்னோட அறிவை வளர்க்குறதுக்கும் இந்த மக்கள் வெளியில் உள்ள மக்கள்லாம் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கும் இந்த நாட்டை பார்க்கணுங்கிறதுக்காகவும் அவர் கிளம்புறாரு. கேரளத்துலேருந்து கிளம்புற நம்ம சாணக்கியர் ஒரு ஒரு நாடாக கடந்து வட இந்தியாவுக்கு வராரு. அங்கே தான் சந்திரகுப்தரை சாணக்கியர் பார்க்குறாரு. சந்திரகுப்தரை பார்த்ததுமே சாணக்கியருக்கு தோணுது, இந்த பையன் கண்டிப்பாக ஒரு நாள் இந்த நாட்டை ஆள்வான் அப்படின்னு. ஏன்னா அந்த பையனோட திறமை எங்கேயோ போக போகுது அப்படின்னு அவர் நினச்சிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த பையன்கிட்ட பேச்சு கொடுக்குறாரு, நீ யார் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு. அவருக்கு தன்னோட அப்பா அம்மாவை பற்றி முழுமையாக எதுவுமே தெரியலை. இதனால சாணக்கியர் சந்திரகுப்தரை தத்தெடுத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் சாணக்கியர் சந்திரகுப்தரை தக்ஷசீலத்துக்கு அழைச்சிட்டு போகிறாரு. அங்கே போய் இவருக்கு தேவையான பயிற்சியெல்லாம் கொடுக்குறாங்க, கல்வி எல்லாத்தையுமே கற்றுக் கொடுக்குறாரு, கலை இலக்கியங்கள் எல்லாத்தையும். பயிற்சி முடிஞ்சதும் சாணக்கியர் சந்திரகுப்தரை அழைச்சிக்கிட்டு பாடலிபுத்திரம் போகிறாங்க. அங்கே ஆட்சி செய்கிறது நந்தனர். இவர் நந்தனரோட மாளிகைக்கு போகிறாரு. அங்கே தான் நான் ஃபஸ்ட்டு சொன்னல அந்த இன்சிடென்ட் எல்லாமே நடக்குது. அதனால கோபமடைகிற நம்ம சாணக்கியரும் இவரை கண்டிப்பாக நான் அழிச்சிருவேன், இந்த நாட்டையே நான் அழிச்சு காட்டுறேன்னு சொல்லி சபதம் செஞ்சுக்கிட்டு அங்கேருந்து கிளம்பி வராரு. அவர் கிளம்பி வந்து நந்தனரால் யாரெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்களோ அவங்களெல்லாம் ஆள் சேர்க்குறாரு. ஒவ்வொருத்தங்களும் சேர்க்குறாரு. ஒரு ஒரு நாட்டிலையும் ஒரு சில பேர் சேர்த்துக்கிறாரு. இப்படி சேர்த்து ஒரு குறிப்பிட்ட படை தனக்குள்ளே வந்ததுக்கப்புறம் நேராக அடிக்கிறாருங்க. இவர் ஒரு பிராமணன், இவரால் நேரடியாக எங்கேயுமே போர் செய்ய முடியாது. அதனால படைக்கு தலைவனாக சந்திரகுப்தரை அமைக்கிறாரு. எதை நினச்சும் கவலைப்படாத சந்திரகுப்தர் போரில் முதல்ல நின்று போர் செய்கிறாருங்க. ஆனால் இது நம்ம சந்திரகுப்தருக்கும் சாணக்கியருக்கும் அவங்க நினச்ச மாதிரி வெற்றியை தரல. முதல் போர் அவங்களுக்கு தோல்வி தான். பயங்கர அடி வாங்குறாங்க, பல பேரை இழக்கிறாங்க. இதனால ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிற நம்ம சாணக்கியர் எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் நேரடியாக இறங்கினா கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது. ஏன்னா நந்தனோட ஆட்சி என்னதான் மோசமாக இருந்தாலும் ஆனால் அவரோட படைத்தலைவர்கள் படை தளபதிகள்லாம் ரொம்ப பயங்கரமான சக்தி வாய்ந்தவங்க. அவங்களால சாதாரணமாக தோக்கடிக்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு சில இடங்களை மட்டும் டார்கெட் பண்ணுறாங்க. ஒரு ஏரியாவை ஃபஸ்ட்டு அடிக்கணும், அங்கேருந்து இன்னொரு ஏரியாவை அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லை பகுதியை மட்டும் ஃபஸ்ட்டு டார்கெட் பண்ணி அடிக்கிறாங்க. அப்படி அடித்ததுனால ஓரளவுக்கு இவங்க பக்கம் ஆட்களும் வந்து சேர்றாங்க, வெற்றியும் கிடைக்கிது. இதெல்லாம் கொஞ்சம் கூட கவலைப்படாமல் நந்தனர் இவங்கெல்லாம் ஒரு ஆளே கிடையாது, இவங்கெல்லாம் வச்சு நம்ம ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ஃப்ரீயாக விட்டுறாரு. அடித்து அடித்து கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வரும்போது தான் இவருக்கு கொஞ்சம் கலக்கம் ஏற்படுது. இப்போ தான் நந்தனர் யோசிக்கிறாரு, இவங்களை விட்டால் கண்டிப்பாக நம்மளை தோக்கடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு இவரே களத்தில் நேரடியாக இறங்குறாரு. இப்போ இரண்டாவது போர் நேருக்கு நேராக நந்தனரும் சந்திரகுப்தர் மௌரியரும். இதில் தோற்று போகிறது நந்தனர். நந்தனரை அடிச்சிடுறாங்க. இதில் வெற்றி பெறுறது சந்திரகுப்தர் தான். இந்த வெற்றி பெருசாக பேசப்படுதுங்க. ஏன்னா நந்தனர் மோசமான ஆட்சியாக இருந்தாலும் அவர்கிட்ட இருந்த படை மிகப்பெரியது. அது மட்டும் இல்லாமல் பல பேரை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி மக்களை வந்து மக்களாகவே அவர் பார்க்கல நந்தனர். அதனால மக்களுக்கும் சந்தோஷம். இதுக்கப்புறம் ஆட்சி செஞ்ச நம்ம சந்திரகுப்தர் பயங்கரமாக ஆட்சி செய்கிறார், ரொம்ப நல்லா பண்ணுறாரு.
மக்கள் எல்லாரையுமே சந்தோஷமாக வச்சுக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் வெறும் பாடலிபுத்திரத்தை சுற்றி இருந்த நாட்டை மட்டும் ஆண்டுகிட்டு இருந்த அரசு இப்போ இந்தியாவில் வந்து வடமேற்கு சைடு எல்லாத்தையுமே அவங்க கண்ட்ரோலுக்கு கொண்டு வராங்க. சாணக்கியர் சந்திரகுப்தரோட அரசரோட அமைச்சராக பதவியேற்கிறாரு. இவர் செஞ்ச சத்தியம் அங்கே ஜெயிக்குதுங்க. இவரை சமஸ்கிருத மொழியின் தந்தை அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் எழுதுனது தாங்க அர்த்த சாஸ்திரம். ஒரு நாட்டோட ஆட்சி எப்படி இருக்கணும், ஒரு மக்களுக்காக எப்படி நம்ம போராடணும், மக்களுக்காக நம்ம என்னென்ன பண்ணணுங்கிறத தெளிவாக எழுதினது தாங்க அர்த்த சாஸ்திரம்ங்கிற புக்கு. அர்த்த சாஸ்திரம் எழுதுனது கௌடில்யர்னு சொல்லுவாங்க. அது சாணக்கியரோட இன்னொரு பெயருங்க. ஆனால் ஒரு சில வரலாற்று ஆசிரியர் என்ன சொல்கிறாங்கன்னா, கௌடில்யர் என்பது இவரோட நண்பராக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பழைய புத்தகங்கள் எல்லாத்துலேயுமே இவர் தான் கௌடில்யர் என்றும் சொல்லியிருக்காங்க. சந்திரகுப்தர்னு ஒரு அரசர் மக்களுக்கு நல்லது செஞ்சார் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணமே சாணக்கியர் தான். சாணக்கியர் தான் சந்திரகுப்தரோட அமைச்சராக இருந்தாருங்க. அவர் தான் மக்களுக்கு என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும், மக்களை எப்படி பார்த்துக்கணும்னு சொல்லி சந்திரகுப்தருக்கு ஆலோசனை வழங்கிட்டு இருந்தார். அது மட்டும் இல்லாமல் அரசர் பிந்துசாரர், இவருக்குமே இவர் தாங்க அமைச்சர். இவர் யாருன்னா நம்ம சந்திரகுப்த மௌரியரோட மகன்ங்க. இவரோட ஆட்சியும் மிக சிறப்பாக இருந்துச்சு. அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சாணக்கியர் தன்னோட அறிவை அந்த காலத்தில் வாழ்ந்த மக்களுக்காக மட்டும் இல்லாமல் வருங்கால மக்களுக்காகவும் ஏதாச்சும் பண்ணணும்னு நிறைய அவரோட குறிப்புகளை விட்டுட்டு போயிருக்காரு. இவரை பற்றி பரவலாக ஒரு விஷயம் வந்து சொல்லுவாங்க. அது என்னங்கிறத பற்றியும் சொல்லிடுறேன். ஆக்சுவலாக இவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, சந்திரகுப்தரோட உணவில் வந்து எப்போதுமே நஞ்சு கலப்பாங்களாம் கொஞ்சம் கொஞ்சம். அப்படி கலக்கிறதுனால அவரோட உடம்புல வந்து அந்த எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் பண்ணியிருக்காரு. இதை தெரியாமல் நம்ம சந்திரகுப்த மௌரியர் என்ன பண்ணுறாரு, தன்னோட மனைவிக்கு அப்போ வந்து அவங்க கர்ப்பிணியாக இருந்திருக்காங்க. அந்த நேரத்தில் உணவை ஊட்டி விட்டுருக்காங்க. விஷயம் தெரிஞ்சு அந்த இடத்துக்கு வர சாணக்கியர் என்ன பண்ணுறான்னா, குழந்தையோட உயிருக்கு எதுவும் ஆபத்து வராமல் இருக்கணுங்கிறதுக்காக சந்திரகுப்தரோட மனைவி இருக்காங்களே, அவங்க வயிற்றை பிளந்து அந்த குழந்தைய வெளியெடுக்காங்க. அதனால தான் அவருக்கு பேர் பிந்துசாரன்னு வச்சதாகவும் சொல்கிறாங்க. இந்த மாதிரி இவரை பற்றி நிறைய கதைகள் இருக்குது. ஆனால் அதெல்லாம் சொன்னால் நம்புகிற மாதிரி இருக்காது. ஒரு சில இது நம்புகிற மாதிரியும் இருக்கும். ஆனால் இது நார்மலாகவே சொல்கிற விஷயத்தை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இவரை பற்றி இன்னும் ஒரு சில முக்கியமான விஷயம் சொல்கிறேன். இவர் கேரளாவில் பிறந்ததாக நான் ஃபஸ்ட்டு சொல்லியிருப்பேன். அது ஒரு சில புத்தகங்களில் அவரை பற்றி குறிப்பிட்டிருக்க விஷயங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, தக்ஷசீலம், அதாவது இப்போ இருக்கிற பாகிஸ்தானில் அப்படி இருக்குது, அங்கேயே அவர் பிறந்ததாக சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் வீடியோ ஃபுல்லாகவே அவர் நான் வந்து ஒரு பௌத்த மதத்தை சேர்ந்தவர்னு சொல்லியிருப்பேன். அதாவது புத்தம் அப்படின்னு. புத்தம் அப்படின்னாலே தக்ஷசீலத்தில் உள்ளவங்கெல்லாம் புத்த மதத்தில் இருந்தவங்க தான் ஃபஸ்ட்டு, ஓகேவா? அதனால நான் அந்த மாதிரி சொல்லியிருந்தேன். ஒரு சில குறிப்பில் அவர் இந்து மதத்தை சேர்ந்தவங்க, ஒரு சில குறிப்பில் புத்த மதம், ஒரு சில இதில் கிரேக்கத்தை சேர்ந்தவங்க கூட சொல்லியிருக்காங்க. ஸோ அவர் எங்கே இருந்தவங்க, எப்படி வந்தவங்கலாம் தெரியாது. ஆனால் அவருக்கும் ஒரு வாழ்க்கை இருந்திருக்கும், அவரும் நல்லா வாழ்ந்திருக்காரு. அவர்னால ஒரு அரசே சிறப்பாக இருந்திருக்குன்னு சொல்லலாம். ஒரு பெரிய மௌரிய பேரரசு உருவானதுக்கு காரணமே இவராக தான் இருந்திருக்காரு. அதனால கண்டிப்பாக இவர் மிகப்பெரிய லெஜெண்டாக தாங்க இருந்திருக்கணும். அதுக்கப்புறம் இவர் இறந்தது கடைசியாக 350 கிமுல. எங்கே இறந்தார்னா பாடலிபுத்திரம். பாடலிபுத்திரத்தில் தான் சந்திரகுப்த மௌரியர் மற்றும் பிந்துசார மௌரியரோட ஆட்சி நடந்துச்சு. இவங்க ரெண்டு பேருக்குமே இவர் தான் அமைச்சராகவும் இருந்தார். அதனால் கடைசியாக அவர் அங்கே தான் இறந்திருப்பார். இவரோட வீடியோத்தோட முடியுது. இவரோட கதையை நம்ம இன்னுமே லென்த்தாக கொண்டு போயிருக்கலாம். ஆனால் எதையுமே நம்புகிற மாதிரி இல்லைங்க. எல்லாமே வந்து காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிட்டு மாற்றிக்கிட்டு சொல்லியிருக்காங்க. அதனால ஒரு ஷார்ட்டாக முடிச்ச மாதிரி நான் நினைக்கிறேன்.
இதுக்கப்புறம் பிந்துசாரரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அவரோட கதையும் நல்ல சுவாரஸ்யமாக இருக்கும். கண்டினியூவாக பாருங்கள். நன்றி, வணக்கம்.